பால்குடை வாழை வாழ்நாள் பார்த்தீங்கன்னா 150 நாள். இப்போ 126வது நாள் ஆகிட்டு இருக்குங்க. விளைச்சல் வளர்ந்துருச்சு. அதான் முன்னாடி 20 நாள் ட்ரம் சீடில் போட்டதுனால 20 நாள் முன்னாடி வந்துடுதுங்க.
Okay okay. கருங்குருவையே வந்து நம்ம ட்ரம் சீடில் தான் பண்ணியிருந்தோம்னு சொல்லி அந்த பாப்பிரெட்டிப்பட்டி வட்டத்தில் அந்த ட்ரம் சீடில் பண்ணியிருக்கிறதா சொல்லியிருந்தீங்க.
ஆமாங்கய்யா, ஆமாங்க, நான் தான் ஃபர்ஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன். வேறு யாரும் ஒன்றும் பண்ண ஆரம்பிக்கல, எனக்கு தெரிஞ்சோம் நம்ம ஏரியாவில் இல்லை.
ஓகேங்க. இப்போ நாற்றங்காலிருந்து பண்ணுறதுக்கும் இந்த ட்ரம் சீட் பண்ணுறதுக்கும் என்ன வித்தியாசம்?
பார்த்தீங்கன்னா நாற்றங்கள்லாம் ஏக்கருக்கு 6000 ரூபா ஆகுதுங்க. குத்தில் வந்து வைக்க மாட்டேங்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ட்ரம் செல்ல போட்டோம்னா ஒரு குத்துல 60, 70, 80 இருக்கு குத்துல இருக்கு. காரணம் என்னன்னா 25வது நாளே நம்ம கோணா விழாவில் ஓட்டுறோம். 25வது நாள் வரும், 35வது நாள் களை எடுக்கிறதுக்கு பதில் அது கோணா விழாத்து களை எடுக்கிறோம். ஆனால் நம்ம பயிர் 20 நாள் பிடிங்கி நட்டா கூட அந்த குத்தில் வந்து வரமாட்டேங்குது. குத்தில் வராத காரணம் வந்து ட்ரம் செல்ல வச்சு கோணா விழாவில் ஓட்டுறோம். அதனால தான் நம்மளுக்கு குத்தில் வருது. பார்த்தீங்கன்னா வச்ச மாதிரியே தான் இருக்கக்குள்ளே குத்தில் வைக்க மாட்டேங்குதுங்க.
அதான் நிறைய தூர் வந்திருக்குது பார்த்தேன் நான்.
ஆமாங்க,
பால் கூட வாழையில் பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு 40 தூர் வந்திருக்க மாட்டேங்குது.
நார்மலாக 40, 70, 80 வந்திருக்குங்க. உள்ளெல்லாம் பார்த்தீங்கன்னா 70, 80 வந்திருக்கு.
70, 80 எல்லாம் வந்திருக்கு.
ஆமாங்க, நல்லா இருக்கும்.
ஓகே ஓகே.